மக்களே பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இப்போ வந்து அதாவது E V bus, government E V bus வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. So government E V bus launch பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரையல் ரன் பண்ணி பார்த்துருந்தாங்க மக்களே. நம்ம இதில் அதாவது நம்ம போரூர் போரூர்லேருந்து கிண்டி போகிற ரூட் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ட்ரையல் ரன் நடத்தியிருந்தாங்க. வண்டி பார்க்கவே அற்புதமாக இருக்குது மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்ட்டு. நான் ஆக்சுவலாக வெளியில இருந்து தான் வீடியோ எடுத்தேன். உள்ளெல்லாம் லைக் அதுக்கான ஆக்சஸும் நமக்கு கிடையாது. சும்மா நம்ம ஆனால் ஆன் the வேல போகும்போது பார்த்தேன், அப்போ எடுத்த வீடியோ தான். பயங்கரமாக இருக்குது மக்களே பஸ்ஸு. ஸோ இந்த பஸ்லேயும் டிக்கெட் ஃபேர்லாம் எப்படி கொடுக்க போகிறாங்க என்னன்றது தெரில. டிக்கெட் ஃபேரும் கம்மியாக கொடுத்து ஸோ ஒரு நல்ல ஒரு நீட்டாக மெயின்டைன் பண்ணி, நம்ம நார்மல் பஸ்ஸு பார்த்துருக்கீங்களா, கவர்மெண்ட் பஸ் எவ்வளோ இதாக டேமேஜாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் செம்மையாக மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா உண்மையிலே ஒரு ஒர்த்தான பஸ்ஸாக இருக்கும் மக்களே. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள், உள்ளெல்லாம் செம்ம நீட்டாக இருந்துச்சு. இந்த பஸ்ஸு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம கமெண்ட் செக்ஷனில். இந்த பஸ்ஸு வரனால என்ன பயனாக இருக்கும் நம்ம எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே.